நாம் தமிழர் கட்சியிலிருந்து சமீப காலமாக நிர்வாகிகள் பலர் விலகி வருகிறார்கள். குறிப்பாக விழுப்புரம், சேலம், நெல்லை உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் விலகி வரும் நிலையில் மாவட்ட செயலாளர்கள் கூட பதவி விலகி வருகிறார்கள். அப்படி விலகி வரும்போது அவர்கள் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மீது அடுக்கடுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களுக்கு மரியாதை கிடையாது எனவும், தேர்தலில் மாவட்ட செயலாளர்களை கலந்து ஆலோசனை செய்யாமல் அவருடைய இஷ்டப்படி வேட்பாளர்களை நியமிப்பதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தது. இப்படி நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ந்து நிர்வாகிகள் பலர் விலகி வரும் நிலையில் தற்போது சீமான் அதனை தடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அடுத்தடுத்து கட்சியிலிருந்து நிர்வாகிகள் விலகுவதை தடுக்கும் முயற்சியில் சீமான் இறங்கியுள்ளார். குறிப்பாக கோவை, ஈரோடு, கரூர் உள்ளிட்ட கொங்கு பகுதிகளைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கூண்டோடு விலகி வருகிறார்கள். இதனால் அந்த பகுதி நிர்வாகிகளை அழைத்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தெளிவுபடுத்தி வருகிறார். இதனால் அதிருப்தி மனநிலையில் இருந்த நிர்வாகிகள் பலர் தங்கள் முடிவை மாற்றிக்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.